என்னோட சேனலை நியூவாக பார்க்குற friends, R K Shastik home cooking அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு கொங்கு நாட்டு ஸ்டைலில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார் ரைஸ், கர்ட் ரைஸ்க்கு, ரசத்துக்கு, அதோட நான் இன்னைக்கு சாப்பிட்டு தேங்காய் பால் ரைஸ் சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வரமிளகாய், குழம்பு மிளகாத்தூள், கருவேப்பிலை, கடுகு, உப்பு, மஞ்சத்தூள், இதெல்லாம் தேவையான பொருள். இப்போ நீங்கள் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இது ஏன்னா எண்ணெயிலேயே தான் வேக போகுது உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் மீடியம் சைஸாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுருண்டு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் சைஸ் வந்து இதாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணதை வந்து மஞ்சள் தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கருக்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பேன் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை குக்கிங் ஆயில் எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ அதில் க எண்ணெய் நல்லா காஞ்சதுன்னா கடுகு போட்டுக்கோங்க. அதை பொரிஞ்ச உடனே வரமிளகா ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கருவேப்பிலை நல்லா இது போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூளோ இல்லை வந்து ரெட் சில்லி பவுடர் இதை ஆட் பண்ணி நல்லா நீங்கள் வ வறுத்துருங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மொதல் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து க கத்திரிக்காய் போடுங்க. கத்திரிக்காய் போட்டுட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சுருள சுருள வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்டான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி.